Meena குறித்து போட்டு கொடுத்த Thangamayil அந்த புள்ள அப்படியா சொல்லிச்சு அப்படிங்கிற குழப்பத்தில் இருக்கிற Saravanan. ஸோ இந்த மாதிரியான இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்னென்ன விஷயங்கள் நடந்துச்சு அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடில் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் Thangamayil வந்துட்டு சமைக்க வர அதை தடுத்து தானே சமைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியா கோமதி சமைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. கொஞ்ச நாட்களாகவே தங்கிட்ட இருந்து பறிபோன அந்த சமையல் நிர்வாகத்தை இப்போ மறுபடியும் கோமதி கையில் எடுத்திருக்கிறாங்க. இது குறித்து வழக்கம் போலவே தன்னுடைய கணவன் சரவணன் கிட்ட குற்றம் சாட்டுறாங்க Thangamayil. அவரும் தன்னோட அம்மாவை விட்டு கொடுக்காம தன்னுடைய மனைவியை சமாதானப்படுத்துறாரு. இந்த நிலையில தான் மீனா குறித்துமே Thangamayil Saravanan கிட்ட பத்த வைக்கிறாங்க. தொடர்ந்து சரவணன் அதிர்ச்சியும் குழப்பமும் அடைகிறதாகவும் ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கான எபிசோட்ல இருந்துச்சு. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோட்ல கோமதி தன்னுடைய அதிரடியை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. திருமணம் ஆகி வந்த மறுநாள்ல இருந்தே சமையலறையில தன்னுடைய ஆதிக்கத்தை ஆரம்பிச்சாங்க Thangamayil. அடுத்தடுத்து விதவிதமாக சமைச்சு போட்டு பாண்டியன் உள்ளிட்ட குடும்பத்தினர் எல்லார்கிட்டையுமே பாராட்டு பெற்றாங்க. தொடர்ந்து தன்னுடைய கணவன் சரவணன் அண்ட் பாண்டியனுக்கும் கடைக்கு சாப்பாடு எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு வராங்க. அவங்க இப்படி சாப்பாடு கொண்டு வரதுனால வீட்டுக்கு வந்துட்டு போகிற நேரம் மிச்சமாகுது அப்படிங்கிற மாதிரியா பாண்டியன் பார்த்தீங்கன்னா தங்கமயில பாராட்டியிருந்தார். இதனால் அடுத்தடுத்து தன்னுடைய ஆதிக்கம் வீட்டில் பறி போகிறதா கோமதி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கடுப்பாயிட்டே இருந்தாங்க. தான் செய்யாத அப்படிங்கிற மாதிரியா சொல்கிற விஷயங்களை சிரிச்சுக்கிட்டே Thangamayil செய்கிறத பார்க்குற கோமதி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து தன்னுடைய வருத்தத்தை ராஜி அண்ட் மீனா கிட்ட சொல்லிட்டு வந்தாங்க. என்ன சொன்னாலுமே அடங்க மாட்டேன்றா இந்த மாதிரி Thangamayil குறித்து கோமதி சொல்கிறாங்க. இனிமேதான் மாமியார் அடி அப்படிங்கிற ஆயுதத்தை கையில் எடுக்க போகிறதாகவும் கோமதி பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. பாண்டியனுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு போக வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா கோமதி சொன்ன நிலையில உடனே தன்னுடைய மாமனாருக்கே கால் பண்ணி சாப்பாட்டை Thangamayil எடுத்துகிட்டு போனாங்க. இந்த நிலையில தான் அன்னைய தினம் நைட்டே பார்த்தீங்கன்னா கோமதி தானே சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தன்னுடைய கணவர், மகன்கள் இந்த மாதிரி யார் யாருக்கு என்னென்ன பிடிக்கும் அப்படிங்கிறது எனக்கு தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரியா Thangamayil கிட்ட கோமதி சொல்கிறாங்க. அவங்க தன்னுடைய சமையலுக்கு உதவி செஞ்சால் மட்டும் போதும் அப்படிங்கிற மாதிரியாவும் Thangamayil பார்த்தீங்கன்னா சாரி கோமதி வந்துட்டு Thangamayil கிட்ட கண்டிப்பாக சொல்லிடுறாங்க. இதனால் Thangamayil என்ன பண்ணுறதுனே தெரியாமல் பரிதவிக்கிறாங்க. இது குறித்து சரவணன் கிட்ட நைட்டு Thangamayil பேசுகிறாங்க. Thangamayil கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய அம்மா அப்படி பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியா சரவணன் தங்கமயிலை சமாதானப்படுத்துறாரு. இந்த நிலையில தான் அடுத்ததா மீனா குறித்துமே Thangamayil வந்துட்டு சரவணன் கிட்ட வத்தி வைக்கிறாங்க. அன்னைய தினம் சாயங்காலம் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்த மீனா கிட்ட வெளியிருந்து வாங்கிட்டு வந்து சாப்பிட்டா உடல்நலம் கெட்டு போயிடும் அப்படிங்கிற மாதிரியா நான் சொன்னேன். ஆனால் அதுக்கு மீனா நான் சம்பாதிக்கிறேன், எனக்கு பிடிச்ச விஷயங்களை நான் வாங்கி சாப்பிட்றேன், அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரியா என்கிட்ட கேட்டுட்டாங்க. இந்த விஷயங்களை பார்த்தீங்கன்னா ச Thangamayil வந்துட்டு சரவணன் கிட்ட வந்துட்டு பற்ற வைக்கிறாங்க. இதை தொடர்ந்து மீனா அப்படியா சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரியா சரவணன் பார்த்தீங்கன்னா Thangamayil கிட்ட கேள்வி எழுப்புறாரு.
மிட் நைட்டில் லேட்டாக வந்தால் காலை உடைப்பேன் அப்படிங்கிற மாதிரியா பாண்டியன் சொன்னதால் நைட்டில் வந்து கதவை தட்ட வேண்டாம், எனக்கு கால் பண்ணுங்கள், நான் வந்து கதவை திறக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியா ராஜி பார்த்தீங்கன்னா கதிர்கிட்ட சொல்கிறாங்க. அதே போல் ராஜி கதவை திறந்து விட இதனால் சத்தம் கேட்டு முழிக்கிற பாண்டியன் கதிரை வழக்கம் போலவே திட்ட ஆரம்பிக்கிறாரு. இதை பார்க்குற கோமதி, அவன் லேட்டாக வந்தால் உங்களுக்கு என்ன பிரச்சனை, நீங்களாக போய் கதவை திறந்து சாப்பாடு போடுறீங்க இந்த மாதிரி சொல்லிட்டு பாண்டியனை அதட்டி படுக்க வைக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் வந்துட்டு நடந்துச்சு. ஸோ இனி இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.